Hi friends, welcome back Home decor Tamil. இந்த சேனல் நாம் பார்க்க போகிறது, சமீபத்தில் ஒரு வீட்டில் வந்து floor coat paint அப்ளை பண்ணியிருந்தோம். நாலு வருஷத்துக்கு முன்னே அதே ஃப்ளோர் கோட் அந்த building இல் அப்ளை பண்ணியிருந்தோம். மறுபடியும் ஒரு நாலஞ்சு வருஷத்துக்கு அப்புறம் அப்ளை பண்ண சொன்னதுனால நாங்கள் அதை அப்ளை பண்ணியிருந்தோம். ரெண்டாவதும் அதை எப்படி அப்ளை பண்ணோம், நாங்கள் போன முறை அப்ளை பண்ணதும் இப்போ அப்ளை பண்ண என்ன ப்ராடக்ட்டு, இது வரைக்கும் ஃப்ளோர் கோட்டில் என்னென்ன ப்ராடக்ட்லாம் யூஸ் பண்ணுங்க, அது எப்படி யூஸ் பண்ணணும், அதோட டீட்டெயில் வீடியோ தான் இதில் நம்ம பார்க்க போகிறோம். நம்ம பார்த்துக்கிட்டு இருக்கிற இந்த தரவோட்டு பகுதி ஃப்ளோர் கோட்டு வந்து ஒரு ரெண்டு மாடி building இல் ஒரு நாலு ரூமு எக்ஸ்ட்ராவாட்டு கட்டியிருந்தாங்க. அதில் வந்து டைல்ஸ், மார்பிள், இன்னும் கிரானைட் எதுவும் பதிக்காமல் தரவோட்டு பதிச்சிருந்ததுனால அதிலே எக்ஸ்டெண்ட் பண்ண சொல்லியிருந்தாங்க ஒரு ஃபோர் இயருக்கு முன்னே. நாங்கள் அதில் ஃப்ளோர் கோட் அப்ளை பண்ணதான் இந்த வீடியோவில் நீங்கள் பார்க்குறது. இப்போ நாம் வந்து ஒரு ஃபோர் ஃபைவ் இயருக்கு அப்புறம் மறுபடியுமா ஃப்ளோர் கோட் அப்ளை பண்ண போகிறோம். இப்போ நம்ம பார்க்குறது வந்து ஏஷியன் பெயிண்டில் அப்பெக்ஸ் ஃப்ளோர் கார்டுங்கிற ப்ராடக்ட்டு தான் இந்த இதில் பார்க்குறோம். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டு வருஷம் பர்ஃபார்மன்ஸ் வாரண்டி கொடுக்காங்க. ரெண்டு வருஷம் வாரண்டின்னு சொன்னதுனால அது ரெண்டு வருஷம் தான் உழைக்குமான்னு இல்லை. நாங்கள் நிறைய இடங்களில் இதை அப்ளை பண்ணியிருக்கோம். நாலஞ்சு வருஷம் வரைக்கும் உழைக்கிற ஏரியாவுக்கும் இருக்குது. அதுக்கு முன்னே அது நீர் அதிகமாக நீர் கசிவு உள்ள இடங்கள்லாம் சீக்கிரமாக போகுது. மற்றபடி நல்ல உழைப்பு இருக்குது. எக்ஸ்டீரியர் ப்ராடக்ட் இந்த அப்பெக்ஸ் ஃப்ளோர் கார்டை பொறுத்த வரைக்கும் இது எக்ஸ்டீரியர் ப்ராடக்ட்டு. ஆனால் இன்டீரியர்லையும் நம்ம சிமெண்ட் தர, இன்னும் கார் பார்க் ஏரியாவில் தர ஓடு பதிச்சிருப்போம். இன்னும் நிறைய டிசைன்ஸு ஹாலோ பிளாக் மாதிரி இது இதெல்லாம் பதிச்சிருப்பாங்க, காங்கிரீட்டு டிசைன்லாம். அதெல்லாம் நம்ம தர பகுதிகளெல்லாம் அப்ளை பண்ணலாம். இதை ஃப்ளோர் கார்டை பொறுத்த வரைக்கும் நாலு லிட்டர் ப்ரைஸ் தான் நான் இதில் ரெண்டுக்குமே சொல்லுவேன். இப்போ ஏஷியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கார்டை பொறுத்த வரைக்கும் ரெண்டாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தொம்போது ரூபா மேக்ஸிமம் ப்ரைஸு. கடைகளை இதை கம்மியாகவே நாங்கள் வாங்கியிருந்தோம். இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் ஒரு லிட்ரு, நாலு லிட்ரு, இருபது லிட்ரு இந்த வெரைட்டியில் தான் கிடைக்கிது. கிட்டத்தட்ட ஏஷியன் பெயிண்டில் ஒரு ஐம்பது ஷேடுக்கு மேலே நமக்கு கிடைக்குது. கடைகளில் கண்டிப்பாக ஒரு ஆறு ஏழு colours தான் அவைலபிளாக இருக்குது. பெரிய கடைகளாக இருந்தாலும் அதில் மேக்ஸிமம் மக்கள் வாங்குறது டெரகோட்டா, இன்னும் கிரே கலர். அடுத்து நம்ம பார்க்க போகிறது வந்து இண்டிகோவில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கோட். இண்டிகோவில் ஃப்ளோர் கோட் எமல்சன் பிளாட்டினம் இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் இதுவும் பெஸ்ட்டு ஃப்ளோர் கோட்டை பொறுத்த வரைக்கும். நாங்கள் இது வரைக்கும் நிறைய ஃப்ளோர் கோட் ஃப்ளோரில் அடிக்கக்கூடிய சிமெண்ட் தரப்பகுதிகளிலே இன்னும் கார் பார்க் ஏரியாவில் அப்ளை பண்ணக்கூடிய பெயிண்ட் நிறைய யூஸ் பண்ணாலும் அதிகமாக யூஸ் பண்ணது ஏசியன் பில்டில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கார்டு ப்ராடக்ட்டும் இண்டிகோவில் ஃப்ளோர் கோட் எமல்சனும் இந்த ரெண்டும் தான் நாங்கள் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். இன்னும் அக்ஸாருங்கிற ஒரு கம்பெனியில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கோட் பெயிண்ட்டும் யூஸ் பண்ணியிருக்கோம். இந்த மூணுமே ரொம்ப நல்லாயிருக்கும். அதிகமாக யூஸ் பண்ணது இந்த ரெண்டுமே தான். இந்த கம்பெனியை பொறுத்த வரைக்கும் இண்டிகோவில் வந்து ஒரு லிட்ரு, நாலு லிட்ரு, பத்து லிட்ரு இந்த மூணு வெரைட்டியில் தான் கிடைக்கும். ஏஷியன்லாம் பொறுத்த வரைக்கும் பத்து லிட்ரு கிடையாது, இருபது லிட்ரு தான் உண்டு. இதில் பொறுத்த வரைக்கும் இருபது லிட்ரு கிடையாது, பத்து லிட்ரு மட்டும்தான் உண்டு. இதில் வந்து நம்ம யூஸ் பண்ணுறது வந்து டெரகோட்டா கலர். ஏற்கனவே நாங்கள் ஃபோர் ஃபைவ் இயர் இருக்கும் இந்த ஃப்ளோ ஃப்ளோர் கோட் பெயிண்ட்டை நான் வந்து யூஸ் பண்ணியிருக்கோம். நாங்கள் அப்போ யூஸ் பண்ணது வந்து இண்டிகோவில் இருக்கக்கூடிய ஃப்ளோர் கோட் பெயிண்ட்டு. இப்போ யூஸ் பண்ணுறது வந்து ஏஷியன் பெயிண்டில் இருக்கக்கூடிய அஃபெக்ஸ் ஃப்ளோர் கார்டு பெயிண்ட்டை. டைல்யூஷனை பொறுத்த வரைக்கும் தண்ணி மிக்ஸ் பண்ணும்போது நீங்கள் ஏற்கனவே ஃப்ளோர் கோட் பெயிண்ட் எதுவும் அப்ளை பண்ணலை அப்படின்னுங்கிற பட்சத்தில் செல்ஃப் ப்ரைமிங் ஆட்டு அந்த ஃப்ளோர் கோட் பெயிண்ட்டை மட்டும் ரெண்டு கம்பெனிலையும் சேமாகவே நம்ம இது பண்ணலாம். ஒரு லிட்டருக்கு முந்நூறு எம்எல் ஒரு லிட்டருக்கு முந்நூறு எம்எல் அதிகபட்சம் தண்ணி ஊற்றி நம்ம அதை மிக்ஸ் பண்ணி ஃப்ளோ செல்ஃப் கோட்டாக யூஸ் பண்ணலாம். ஏற்கனவே நாங்கள் இதை அப்ளை பண்ணியிருக்கனால நாங்கள் ரீகோட்டுக்காக யூஸ் பண்ணுறதுனால நாங்கள் ஒரே கோட்டில் அப்ளை பண்ணுறதுங்கிறனால ஒரு லிட்டருக்கு பத்து பர்சன்டேஜ், அதாவது நூறு எம்எல் தண்ணி நம்ம இதுக்கு மிக்ஸ் பண்ணலாம். ரெண்டாவது கோட்டு மூணாவது கோட்டு தேவைன்னா மட்டும் ரெண்டாவது கோட்டு மூணாவது கோட்டு நீங்கள் அப்ளை பண்ணுங்கள். சில நேரம் ஒரு கோட்லேயே கவர் ஆயிரும். இது ரீ கோட்டுங்கிறதுனால நாங்கள் நாலு வருஷத்துக்கு அப்புறம் இதை அப்ளை பண்ணுறதுனால நாங்கள் அதுக்கு எதுவும் செல்ஃப் ப்ரைமிங்காக யூஸ் பண்ணலை, அப்படியே இது யூஸ் பண்ணோம். நல்லா கவர் ஆச்சு. கிட்டத்தட்ட இந்த இடங்கள் அவ்வளவுமே நாங்கள் இப்போ அப்ளை பண்ணிகிட்டு இருக்க இடம் எல்லாமே ஒரு எழுநூறு எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் இருக்கும். அதை வந்து ரெண்டு ஹவரில் நாங்கள் ப்ரெஷ்லேயே அப்ளை பண்ணி முடித்தோம். இதை வந்து ரோலரில் ப்ரெஷ்ஷில் ஸ்ப்ரேலையும் பண்ணலாம். ஆனால் பெஸ்ட்டு ரிசல்ட் வேணும்னா கண்டிப்பாக ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணுங்கள். ப்ரெஷ்ஷில் அப்ளை பண்ணும்போது கண்டிப்பாக அங்கங்கே திட்டாக வச்சிடக்கூடாது, நல்லா ஆற்றி கவர் பண்ணி அப்ளை பண்ணுங்கள். கட்டி கட்டியாக திட்டு திட்டாக அங்கங்கே வச்சிடக்கூடாது. ப்ரெஷ்ஷில் எந்த பெயிண்ட் பொருள் அப்ளை பண்ணாலும் அது வந்து நல்ல கவர் ஆகும், நல்ல ஏரியாவும் கிடைக்கும். இதே ரோலர் நம்ம யூஸ் பண்ணும்போது அதோட பொருள் வந்து அதிகமாகும். கிட்டத்தட்ட நாங்கள் இந்த இவ்வளோ ஏரியாவுக்கு நாங்கள் ரீகோட்டிங்க்கு வந்து ஆறு ஏழு லிட்ரு தான் அதிகமாக செலவழித்தோம். கிட்டத்தட்ட எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட். ஏற்கனவே இது அப்ளை பண்ணியிருந்ததுனால அவ்வளோ தூரம் நல்லா இருந்து உடனே கவர் ஆச்சுது. இதில் வந்து க்ரீஸ் கரை இன்னும் வேறு எண்ணெய் பிசுப்பெல்லாம் இருந்ததுன்னா முந்தின நாளே நீங்கள் கழுவி டஸ்ட்டாக ரிமூவ் பண்ணிடுறது நல்லது. ஃப்ளோர் கோட்டு இன்னும் ரூஃப் கோட்டெல்லாம் அப்ளை பண்ணும்போது அப்பப்போ டஸ்ட் வந்துகிட்டே இருக்கும். முடிஞ்ச வரைக்கும் அப்பப்போ நீங்கள் ரிமூவ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணால் ஒரு ப்ராப்ளம் இருக்காது. இந்த டஸ்ட்டோடு வச்சு அப்ளை பண்ணியிருந்தாங்க. குறிப்பாக முடி மாதிரி தலை முடி மாதிரி இருக்கக்கூடிய நிறைய பொருட்கள் அப்பப்போ முடிஞ்ச வரைக்கும் அதை எடுத்துறது, ரிமூவ் பண்ணிவிட்டு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. அதே மாதிரி சுவர் பகுதிகளை நான் கட் பண்ணி அப்ளை பண்ணுறது மாதிரி இடங்களை நீங்கள் பண்ணாமல் ஒரு நாலு இன்ச்சோ மூணு இன்ச்சோ நீங்கள் பார்டர் மாதிரி சுவர்களை ஏற்றி அப்ளை பண்ணும்போது பார்க்கறதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். இதில் ஸ்டென்சிலும் யூஸ் பண்ணலாம், wood மாதிரி யூஸ் பண்ணலாம், இன்னும் பார்டர் யூஸ் பண்ணலாம், மாஸ்கிங் டேப் வச்சு மார்க் பண்ணிவிட்டு நிறைய கலர் வெரைட்டியில் அப்ளை பண்ணலாம். இண்டிகோவை பொறுத்த வரைக்கும் ஒரு பதினஞ்சு colours அவைலபிளாக இருக்குது எப்போவுமே. ஏஷியனை பொறுத்த வரைக்கும் ஐம்பது ஷேடு வரைக்கும் அதிகமாக இருக்குதுன்னு சொல்லுவாங்க. ஆனால் அதிகமாக நான் இது வரைக்கும் ஒரு ஆறு ஏழு ஷேடு தான் எல்லா கலர்ஸும் தான் அவைலபிளாக இருக்குது கடைகள்லையும் அப்ளை பண்ணியிருக்கோம் நாங்களும். கண்டிப்பாக நீங்கள் வந்து செல்ஃப் ப்ரைமிங் மட்டும் முந்நூறு எம்எல் ஒரு லிட்டருக்கு யூஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது கோட்டுக்கு கண்டிப்பாக ஒரு லிட்டருக்கு நூறு எம்எல் வாட்டர் மட்டும் மிக்ஸ் பண்ணுங்கள். ரெண்டாவது கோட்டு அப்ளை பண்ணும்போது நல்ல ஏரியா கிடைக்கும் உங்களுக்கு. கவரேஜை பொறுத்த வரைக்கும் ரெண்டு ப்ராடக்ட்டுமே ஒரு கோட்டுக்கு முப்பதுலேருந்து ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு கவர் ஆகும். ஒரு லிட்ரு ஒரு லிட்ரு வந்து முப்பதுலேருந்து ஐம்பது ஸ்கொயர் ஃபீட்டு ஒரு கோட்டுக்கு கவர் ஆகும். அப்போ ரெண்டு கோட்டுக்கு எவ்வளோ தேவைங்கிறத கால்குலேட் பண்ணிக்காங்க. இப்போ நீங்கள் ரெண்டு கோட்டு அப்ளை பண்ண வேண்டிய ஃபஸ்ட்டு இப்போ தான் அப்ளை பண்ணிங்கன்னா கண்டிப்பாக ரெண்டு கோட்டு அப்ளை பண்ணணும். அப்போ ரெண்டு கோட்டு அப்ளை பண்ண இடத்துல நீங்கள் வந்து கண்டிப்பாட்டு அது காயறதுக்கான நேரங்களை கொடுக்கணும். நீங்கள் ட்ரையிங் டைம் கொடுக்கணும். அது ட்ரை ஆகிறதுக்கு ஆறுலேருந்து எட்டு ஹவர் வரைக்கும் டைம் ஒரு நாள் கொடுத்தா ரொம்ப நல்லது. ஃபஸ்ட்டு கோட்டு இந்த நாளுக்கு அப்ளை பண்ணிட்டு அடுத்த நாள் நம்ம ரெண்டாவது கோட்டு அப்ளை பண்ணுறதுன்னா நல்லாயிருக்கும். அதேமாதிரி இந்த ப்ராடக்டை பொறுத்த வரைக்கும் க்ரீஸ் க்ரீஸ் எண்ணெய் அந்த மாதிரி எது இருந்தாலும் நம்ம ரிமூவ் பண்ணிக்கிட்டு அப்ளை பண்ணுறது ரொம்ப நல்லது. சின்ன சின்ன குண்டுகள்லாம் இருந்ததுன்னா ஒயிட் சிமெண்ட்டு பிளாஸ்டர் பாரிஸும் மிக்ஸ் பண்ணி அப்ளை பண்ணிட்டு அடுத்த நாள் நீங்கள் ஃப்ளோர் கோட்டை அப்ளை பண்ணுறது தான் நல்லது. நான் அதிகமாக யூஸ் பண்ணக்கூடிய ஃப்ளோர் கோட்டை பொறுத்த வரைக்கும் எங்களோட ஒர்க்கில் வந்து ஏசியன் பெயிண்ட்டும் Dr fixit இருக்கக்கூடிய ரெண்டு ஃப்ளோர் கோட் மட்டும் தான் யூஸ் பண்ணுவோம் அதிகமாட்டு. அதே மாதிரி அக்ஸார் அதுவும் நல்லாயிருக்கும், அதுவும் அதிகமாக யூஸ் பண்ணியிருக்கோம். ஒரு சில கம்பெனிகளோட ஃப்ளோர் கோட் யூஸ் பண்ணும்போதே நமக்கே அந்த ஃபீல் ஆகும், சீக்கிரம் அது போயிருங்கிறது தெரியும். ஆனால் இந்த ரெண்டு ஃப்ளோர் கோட்டும் நல்ல வாசபிலிட்டியும் கொடுத்துருக்காங்க, கழுவலாம் துடைக்கலாம், அந்த மாதிரி நல்லாயிருக்கும். ஒரு சில நண்பர்கள் இன்னும் அட்வான்ஸாட்டு எப்படி அப்ளை பண்ணுவாங்கன்னா, செல்ஃப் ப்ரைமிங்க்கு பதிலாக எப்பாக்சி metal கோட்டை ஃபுல்லாக அப்ளை பண்ணிட்டு அதுக்கு மேலே இது அப்ளை பண்ணாங்க. அது எந்த அளவுக்கு உழைக்கும்னு தெரியல, ஆனாலும் பார்க்குறதுக்கு அழகாக இருக்குது. அந்த மாதிரி செய்யும்போது கார் பார்க்கிங் ஏரியாவில் ஒரு நண்பர் அப்படி அப்ளை பண்ணியிருந்தார். முடிஞ்ச வரைக்கும் அந்த மாதிரி அப்ளை பண்ணாமல் இருக்கிறது நல்லது. அதுக்கு எஃபாக்சி பெயிண்ட்டு எனாமலே அப்ளை பண்ண ஆரம்பிச்சிடலாம். கிட்டத்தட்ட நாங்கள் இப்போ யூஸ் பண்ணியிருக்கிறது வந்து எழுநூறுலேருந்து எண்ணூறு ஸ்கொயர் ஃபீட் வரைக்கும் இருக்கும். அவ்வளோ ஏரியா அந்த ஹால் ஃபுல்லாக நாங்கள் அப்ளை பண்ணியிருக்கோம். இன்னும் ரெண்டு மூணு ரூமும் சேர்த்து நாங்கள் கவர் பண்ணியிருக்கோம். இந்த மாதிரி வாடகை ஏரியாக்களில், ஏன்னா வாடகை கொடுக்கக்கூடிய ரூமு இந்த மாதிரி இடங்கள்ல இந்த மாதிரி அப்ளை பண்ணும்போது நம்ம ரீஒர்க்குக்கு இந்த மாதிரி பெயிண்ட்டை யூஸ் பண்ணும்போது ரொம்ப செலவும் கம்மியாகும், பார்க்குறதுக்கும் ரொம்ப நீட்டாக இருக்கும். நீங்கள் வீட்டில் சிமெண்ட்டு தரை போட்டிருந்தீங்கன்னா கண்டிப்பாக இந்த ஃப்ளோர் கோட்டு யூஸ் பண்ணுங்கள். இன்னும் ஏதாவது டவுட்டு கேட்கணுன்னா கமெண்ட்ஸில் அதை பற்றின டீட்டெயில்ஸ் கேளுங்க, கண்டிப்பாக உங்களுக்கு உடனே நான் ரிப்ளை பண்ணுறேன். எந்த ப்ராடக்ட்டை பற்றி நீங்கள் தெரிஞ்சுக்கணும்னு நினைக்கிறீங்களோ அதை பற்றி கமெண்ட்ஸில் சொல்லுங்கள். நான் அதை பற்றின ரிவ்யூவும் உங்களுக்கு போடுவேன். எப்படி யூஸ் பண்ணுங்கிற டீட்டெயிலும் வீடியோவில் சொல்லுவேன். Thank you friends. Video பிடிச்சிருந்தா ப்ளீஸ் லைக் அண்ட் ஷேர் பண்ணுங்கள்.